Let the world hear his word.
கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிகச்சிறந்த பிரிட்டிஷ் பிரதமர் வில்லியம் கிளாட்ஸ்டன் என்பவர். அவர் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் இருக்கும் போதகர்களை குறித்து குறைவுபட்டு இவ்வாறு கூறினார். பிரசங்கிமார்கள் விசுவாசிகளிடம் கண்டிப்பாக நடந்து கொள்வதில்லை என்று நான் நினைக்கிறேன். ஜனங்கள் தங்கள் மனசாட்சியில் குத்தப்படும் அளவுக்கு அவர்கள் செய்தி கொடுப்பதில்லை. பிரசங்கம் என்றால் லார்ட் மெல்பர்னை பாதித்த பிரசங்கம் போலத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் லார்ட் மெல்பர்ன் சபையை முடித்து வெளியே வரும்போதே மூக்கு மற்றும் வாய் வழியாக புகையை விட்டு கொண்டேதான் வந்தார். லார்ட் மெல்பர்ன் தன் நண்பரிடம், நான் இந்த சபைக்கும் இந்த ஊழியருக்கும் உதவி செய்வது தவறு என்று நினைக்கிறேன். இன்று நாம் கேட்ட பிரசங்கத்தைப் போல ஒரு பிரசங்கத்தை கேட்பது மிகவும் கடினம். ஏன் இந்த போதகர் வேத வசனங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மிகுந்த கண்டிப்புடன் கூறுகிறார் என்றார். பாவங்களை கடிந்து கொண்டு பேசும் பிரசங்கிமார்தான் இப்பொழுது தேவை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட பிரசங்கங்கள் இப்பொழுதெல்லாம் கிடைப்பதில்லை என்று பிரதமர் வில்லியம் கிளாட்ஸ்டன் மிகவும் ஆதங்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான பிரசங்கங்களை விட நம்மை பரலோகம் கொண்டு செல்லும் பிரசங்கங்கள் தான் நமக்கு தேவை. லார்ட் மெல்பர்ன் அதற்கு எதிர்த்து நின்றதை போல இன்றும் அநேகருக்கு இப்படிப்பட்ட பிரசங்கங்களை கேட்க பிரியமில்லை. சபைக்கு வந்தால் தங்கள் பாவங்களை கடிந்து கொள்ளாமல் வாக்குத்தத்தமான செய்திகளை மட்டுமே பிரசங்கியார் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். அப்போஸ்தலனாகிய பவுல் அன்போடும் மனத்தாழ்மையோடும் விசுவாசிகளிடம் நடந்து கொண்டது மெய். ஆனால் தான் ஸ்தாபித்த சபைகளில் காணப்பட்ட குற்றங்களை அவர் கண்டிக்க தவறவே இல்லை. பல ஊர்களிலும் தேசங்களிலும் அவர் சபைகளை ஸ்தாபித்தார். அவர்களோடு தான் வாரந்தோறும் இருக்க முடியாது என்பதால் தன்னுடைய போதனைகளை நிருபங்கள் வாயிலாக கொடுத்து கொண்டே இருந்தார். கொரிந்து சபைக்கு அவர் எழுதிய நிருபத்திலே, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோ என்று எழுதினார். காரணம், அந்த சபையிலே காணப்பட்ட பாவம். அதை பவுல் அப்போஸ்தலன் வெளிப்படையாக எழுதி அவர்களை கடிந்து கொண்டார். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே என்று தன் நிருபத்திலே அவர்களை எச்சரித்தார். பவுலுடைய சரீரத்தின் தோற்றம் பலவீனமாய் இருந்தாலும் அவருடைய நிருபங்கள் பார யோசனையும் பலமும் உள்ளவைகள் என்று கொரிந்து சபையாரே கூறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாயிராது. ஆனால் அப்படிப்பட்ட பிரசங்கியார்கள் தான் நம்மை உண்மையில் நேசிக்கிறார்கள். அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால் நாம் பரலோக ராஜ்யத்தை தவறவிட மாட்டோம். எனவே ஆசீர்வாதமான செய்திகளை நாடி தேடாமல் நம்மை பரலோகம் கொண்டு செல்லும் போதனைகளை விரும்பி கேட்போம். ஆம், போதக சிட்சையே ஜீவ வழி. God bless you. Have a good day.